வணக்கம். தமிழ் உச்சரிப்பு சரியாக வர சில தமிழ் வார்த்தைகள். ஆரல்வாய் மொழி கோட்டையிலே ஆழாக்கு உழக்கு நெல்லுக்கு ஏழு வாழைப்பழம். கடலோரத்தில் உரல் உருளுது புரளுது தத்தளிக்குது தாளம் போடுது. யார் தச்ச சட்டை? தாத்தா தச்ச சட்டை. ஊழிக்காற்று பாழும் கிணறு கூழைக்குடி. வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழை கிழவன் கீழே விழுந்தான். பச்சை குழந்தை வாழைப்பழத்துக்காக விழுந்து விழுந்து அழுதது. கொக்கு நெட்ட கொக்கு நெட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை. வியாழக்கிழமை கிழட்டு ஏழை கிழவன் வாழைப்பழத்தில் வழுக்கி விழுந்தான். வாழைப்பழம் வழுக்கி கிழவி வழியில் நழுவி கீழே விழுந்தாள். ஓடற நரியில ஒரு நரி கிழநரி, கிழநரி முதுகுல ஒரு பிடி நரைமுடி. கடலோரத்தில் அலை உருளுது பெரளுது தத்தளிக்குது தாளம் போடுது. யாரு தெச்ச சட்டை? தாத்தா தெச்ச சட்டை. ஆனை அலறலோடு அலற அலறியோட. கடலோரம் உரல் உருளுது கடலோரம் உரல் உருளுது. புட்டும் புதுப்பாட்டு தட்டும் புதுத்தட்டு புட்டை கொட்டிட்டு தட்டைத்தா. வீட்டுக்கு கிட்ட கோரை வீட்டுக்கு மேலே கூரை கூரை மேல நாரை. துள்ளும் கயலோ வெள்ளம் பாயும் உள்ள கவலை எள்ளி போகும். கருகு.